இன்றைக்கி சேமியாவில் டேஸ்ட்டாக ஹெல்த்தி சேமியா பிரிஞ்சியை உதிரி உதிரியாக செய்யலாம் வாங்க. குயிக்காக அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். என்னைக்காவது குழந்தைங்களுக்கு லஞ்ச் கட்ட லேட் ஆயிடுச்சுன்னா இந்த சேமியா பேக்கெட் இருந்ததுன்னா போதும், அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சேமியா ப்ரிப்பேர் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுத்துடலாம். அவ்வளோ குயிக்காக ஈஸியாக ரெடி ஆகிடும். உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். மதியம் சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோன்ட்டு தயங்காமல் நீங்கள் கட்டி கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். காய்கள்லாம் சேர்த்து செஞ்சதுனால குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்க சாதத்தை விடவே இந்த மாதிரி டிஷ்ஷை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னைக்காவது உங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண லேட் ஆயிடுச்சுன்னா அன்றைக்கி கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனாலுமே ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. வாங்க செய்முறையோட அளவுகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னோடய செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு நான் ரோஸ்டட் வெர்மிசெல்லி சேமியா தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ பேக்கெட். நான் வந்து இதில் வந்து இரநூறு கிராம் அளவு மட்டுமே எடுத்து செய்கிறேன். பாருங்கள், இரநூறு கிராம் ஒரு பிளேட்டில் நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நூறு கிராம் பீன்ஸு, நூறு கிராம் கேரட், ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், எட்டு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே கட் பண்ணி ஒரு பிளேட்டில் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ண இஞ்சியையும் அதோடு சேர்த்து வதக்கி விடுங்க. பொடியாக கட் பண்ண பூண்டையும் அதோடு சேர்த்து வதக்கி விடுங்க. ரெண்டு கீரிய பச்சை மிளகாவையும் அதோடு சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தை வதக்கும் போதே கருவேப்பிலையும் அதோடு சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணியும் அதோடு சேர்த்துக்குங்க. நூறு கிராம் கேரட்டையும் பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்துக்குங்க. நூறு கிராம் பீன்ஸையும் பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காய்கள் நல்லா வதங்கணும். அந்த ஆயில்லையே அது வதங்கும் போது குக் ஆகிடும். அதனால் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. காய் வதங்கிறதுக்காக காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் அதோடு சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி விடுங்க. ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணோம்னா காய் நல்லாவே வெந்துட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரை லிட்ரு வாட்டர் இதில் சேர்த்துக்கணும். நம்ம இரநூறு கிராம் வந்து சேமியா எடுத்திருக்கோம். அதனால் இரநூறு கிராமுக்கு ஐநூறு கிராம் வாட்ரு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும்.
இதே அளவில் கரெக்டாக சேருங்க, அப்போ தான் உங்களுக்கு சேமியா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போது சேமியாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துலேயே கொதிச்சிடும். அவ்வளோதான், கொதிச்சிச்சு பாருங்கள். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க இரநூறு கிராம் சேமியாவை கொதிக்கிற வாட்டரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நல்லா கலரி விடணும். நம்ம அந்த மாதிரி கலரி விடும்போதே சேமியாவும் தண்ணியும் நல்லா அப்சர்வ் ஆகி தண்ணி வந்து கம்மியாகும். இப்போ இந்த ஸ்டேஜில் சேமியாவையெல்லாம் ஒன்று போல் ஆக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சேமியாவை எல்லாத்தையும் ஒன்று போல் ஆக்கிட்டு ஒரு மூடியை போட்டு மூடுறேன் பாருங்கள். மூடிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆனோடனே நான் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ கலரி விடணும். நல்லா கலரி விடணும். இந்த மாதிரி நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு சேமியா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலரி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நான் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள் ஸ்டவ்வை. அவ்வளோதான், நமக்கு சேமியா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலரி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் திரும்பியுமே மூடி போட்டு அப்படியே விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணிட்டு திரும்பியும் நல்லா கலருங்க. கலரிட்டு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி மேலே தூவிட்டு கலரி விடுங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ண வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு நமக்கு சேமியா பிரிஞ்சி. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் இதை கொடுக்கலாம். மதியம் சாப்பிடும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். காயெல்லாம் சேர்த்ததுனால ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களும் சாதத்தை விட இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.